உங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களோட மருத்துவ குழு உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை சொல்லிடுவாங்க. ஆச்சரியமா இருக்கா? நிச்சயமா இது சாத்தியம்தான். நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பழமையான ஒரு diagnosis method இது. இதை பத்தி நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வாங்க பதிவுக்குள்ள போகலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்ச கலர் என்னன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா நம்மளுடைய சுவாசி மருத்துவ குழு உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? நம்மளுடைய முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய diagnosis method அப்படின்னா நிறைய மெத்தட் இருக்குதுங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உபகரணங்கள், இன்னைக்கு டயக்னோசிஸ் உபகரணங்கள் நிறைய வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு நோயாளியினுடைய மூல காரணம், அந்த நோயினுடைய மூல காரணத்தை இன்னைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் மருத்துவ உபகரணங்கள்லாம் வருவதற்கு முன்னாடி அவங்க எப்படி டயக்னோஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அந்த டயக்னோசிஸ் மெத்தடை நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணி நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லா கிளைகளிலும் நம்மளுடைய BNOS, BSMS, BAMS மருத்துவர்கள் எல்லா பேரும் நல்ல வெல் ட்ரைன்டு டயக்னோசிஸ் டாக்டர்ஸ். அவங்க இந்த மெத்தடில் தான் டயக்னோஸ் பண்ணுவாங்க. அப்போ நம்ம சுவாசியில் என்ன மாதிரி டயக்னோஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்ததுக்காக அவர்களுக்காகவே இந்த பதிவு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டயக்னோசிஸ் பண்ணணும் அப்படிங்கும்பொழுது, நீங்கள் வரப்படும் பொழுது உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பாங்க. உங்களுடைய ஏஜ், சரிங்களா, என்ன மாதிரியான உங்களுடைய தொழில் முறைகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நிறைய நோய்கள் உங்களுக்கு தொழில்முறை சார்ந்து தான் ஏற்படுது. நாம என்ன சாப்பிட்டோம் என்ன சாப்பிட்டோம்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனால் நீங்க பாருங்க, உங்களுடைய தொழில்முறை சார்ந்து நீங்க வந்து கன்ஃபார்மா அந்த டிசீஸ்ல இருப்பீங்க. உதாரணத்திற்கு நீங்க நின்றுக்கிட்டே வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், உங்களுடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு அப்படின்னா, அப்போ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெரிகோஸ் வெயின், குதிங்காலில் வலி, சரிங்களா, தொடை காலு இது எல்லாமே வந்து வெயிட் போடுறது, இறுக்கமாகிறது, இடுப்பு வலி இதெல்லாம் கொடுக்கும். அப்ப இவர்களுக்கு இது சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குதுன்னா தொழில்முறை சார்ந்து இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சிட்டிங் ஒர்க், உட்காந்துக்கிட்டே வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். அப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒபிசிட்டி, லம்பாரில் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது, இடுப்பு மூட்டு எலும்புகள் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது, உடம்பு உள்ள அதிகப்படியான வெப்பமாகிறது, இப்படி பல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பைக்கு டூ வீலரில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து லம்பார் ஸ்பான்லோசிஸ், செர்விக்கல் ஸ்பான்லோசிஸ் இப்படின்னு சொல்லிட்டு முதுகு தண்டுவோட டிஸ்டர்பன்ஸ் வர்றது. நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக வந்து கழுத்தெலும்பு தேய்மானம், தைராய்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இவர்களுடைய தொழில்முறை சார்ந்து அவருடைய லைஃப் ஸ்டைல் சார்ந்து தான் இன்னைக்கு வந்து டிசீஸ் ஏற்படுது. அப்போ இதை முதல்ல அனலைஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய தொழில்முறை சார்ந்து உங்களுடைய நோய்கள் இருக்குதா அப்படின்றத அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடித்த கலர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு பிடித்த கலருக்கும் உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய்களுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா நிச்சயமா சம்பந்தம் இருக்குதுங்க. நம்ம உடம்புக்குள்ள எனர்ஜி வடிவுல தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சக்திகள் வந்து கிடைக்கப்படுது.
நம்ம ஏதோ சாப்பாடு மூலமாக கிடைக்கும்னு நினைக்கிறோம். உணவு மூலமாக கிடைக்கக்கூடிய சக்தின்றது ஒரு வகை. ஆனால் வெளியிலிருந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்குள்ள வந்து ரிசீவ் ஆகுது பாருங்க, இது மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜின்றது ஒன்று இருக்குதுங்க. இதன் மூலமாக நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறோம். நிறைய நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உணவே உண்ணாம ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அது சம்மந்தப்பட்டு தேடினீங்கன்னா அவர்கள்லாம் நீங்கள் நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கூட கிடைக்கும். 35 வருஷம் 40 வருஷமாக சுத்தமாக வந்து எந்த ஃபுட்டுமே எடுத்துக்கிறாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க பிளட் செக்அப் எடுத்து பார்த்தா எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். அந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ்லாம் எப்படி சேருது, அவங்கெல்லாம் எப்படி அப்புறம் கேரட் சாப்பிடாம பீட்ரூட் சாப்பிடாமலாம் எப்படி வந்து உங்களுக்கு சத்து சேர்ந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதான் விஷயம். இந்த காஸ்மிக் எனர்ஜி, இந்த பிரபஞ்ச சக்தியில் இருக்குது எனர்ஜி, அதை எடுத்து ரிசீவ் பண்ணி பண்ணுது. ஒரு செடி, தாவரம், மரங்கள் இதெல்லாம் எங்கே இருந்தது அப்படி வருது? ஒரு மாமரம், அதுக்கு போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் நல்லா வரணும்னு சொல்லிட்டு அதற்காக நீங்கள் போய் ஏதாவது உணவு போடுறீங்களா என்ன? அப்போ காஸ்மிக் எனர்ஜிலிருந்து எடுத்து விளைந்த ஒவ்வொரு காய்கறிகள்லையும் ஒவ்வொரு விதமான விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. அந்த ஒவ்வொரு விதமான விட்டமின்ஸ் மினரல்ஸ் எங்கே இருக்குன்னா அந்த காஸ்மிக் எனர்ஜியில் தான் இருக்குது. அப்போ இதை ரிசீவ் பண்ணுது. உடல் அப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள சுவைகளையும் அதில் இருக்கக்கூடிய அந்த கலர்ஸையும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி வடிவாக நமக்கு உடல் எடுத்துக்குது. இதெல்லாம் ஃப்ரீக்குவன்சி அப்படிம்பாங்க. இந்தந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம உடம்பு வந்து எடுத்துக்கிறது. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு கலர் பிடிக்குதுன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனோட எனர்ஜி குறைபாடு ஏற்பட்டிருக்குது, அதை அந்த கலர் மூலமாக ரிசீவ் பண்ணி எனர்ஜியை எடுத்துக்கிறதுக்குரிய ஒரு வேலையை பண்ணுதுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த வகையில் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு அதற்கு இது சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு இருக்குதான்றதை கேட்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக, ஒரு உதாரணத்திற்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பாருங்க. அதிகப்படியான நபர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ கலர் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பிடிக்குது. தற்சமயம் ஸ்கை ப்ளூ கலர் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கேட்டோம்னு வச்சுங்க, பிளாக் கலர் பிடிக்குங்கிறாங்க. நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிடித்த கலராக இன்னைக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலரும் பிளாக் கலரும் அதிகமாக இருக்குது தற்சமயம் இந்த சூழல். இவர்களுக்கெல்லாம் கன்ஃபார்மாக தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்கும், முழங்கால் மூட்டு வலிகள் போன்ற எலும்பு ஜாயிண்ட் பெயின் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும், உடம்புல ஸ்கின் எல்லாம் ட்ரைனஸ் ஆகும். இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே ஒரு நபருக்கு இருக்குமானா இல்லை. அதான் அங்கே ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த சின்ன சின்னதில் மாறுபாடு இருக்கும். தலைமுடி உதிர்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்கணும் அவசியம் இல்லை. ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்களுக்கு தலைமுடி உதிர இருக்கணும் அவசியம் இல்லை. ஆனால் ரெண்டுமே ஒரே நபருக்கு இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்படி அப்போ இந்த கலரை வச்சு அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை சொல்ல முடியுங்க. ஏன்னா இது வந்து ரூட் காசஸ், இது வந்து என்ன ஆர்கன் எனர்ஜி குறைபாடு இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டயக்னோசிஸ்.
அப்போ உங்ககிட்ட வந்திருக்கக்கூடிய நீங்கள் பழைய ரிப்போர்ட்ஸ் ஏதாவது லேப் ரிப்போர்ட்ஸ்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் முதல்ல கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்குவாங்க. ஆனால் அதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அறிகுறிகளாக தான் இருக்கும் அந்த டயக்னோசிஸில், இல்லையா? அதற்கு மூல காரணம் என்ன? உங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைஞ்சி போச்சுன்னா ஹீமோகுளோபின் குறைஞ்சிருக்குன்றத ரிப்போர்ட் இருக்கும். ஆனால் ஹீமோகுளோபின் குறைஞ்சதுக்கு அடிப்படை காரணம் என்ன? உங்களுக்கு யூட்ரஸில் ஃபைப்ராய்டு வந்துருச்சு, ஓவரிஸில் சிஸ்ட் வந்துருச்சு, ஸ்டொமக் வந்து பார்த்தீங்கன்னா அல்சர் ஆகி புண்ணாயிருச்சு, இதெல்லாம் ரிப்போர்ட்ஸில் இருக்கும். ஆனால் இதற்கு மூல காரணம் என்ன? உங்களுக்கு டயபெட்டிக் வந்துருச்சு, டயபெட்டிக் லெவல் வந்து அன்கண்ட்ரோலாக இருக்குது, பேன்கிரியாஸ்ல இன்சுலின் வந்து பற்றாக்குறை இருக்குது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதற்கு மூல காரணம் என்ன? அப்போ ஒவ்வொன்றுக்கும் ரூட் காசஸ் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிற ஃபார்முலா தான் நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாக கொண்டு வந்த ஃபார்முலா. இதில் இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு டயக்னோசிஸ் இருக்குங்க, டங் டயக்னோசிஸ். உங்களுடைய நாக்கை வந்து பார்த்தீங்கன்னா டயக்னோஸ் பண்ணுவாங்க. உங்களுடைய நாக்கும் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் நேரடியாக காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி அப்படின்பாங்க நாக்கை நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள். அப்ப இந்த நாக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எந்த உறுப்புல என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட்டிருக்குது, அது எத்தனை பர்சன்டேஜ் வந்து தாக்கம் இருக்குதுன்றதை உங்களுடைய நாக்குல பார்த்து சொல்ல முடியும். அதான் நம்மளுடைய மருத்துவ குழு டங் டயக்னோசிஸ் அப்படின்றத பண்ணுவாங்க. உங்களுடைய நாக்கில் உங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு பொதுவாக வந்து பார்க்கறது நாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது அல்சர் இருக்குதா, சூடாக இருக்குதா அப்படின்ற விஷயங்களை பார்ப்பாங்க. பட் ஆனால் ஆர்கன் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களால் பார்த்து சொல்ல முடியும். எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இந்த நாக்கு இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அந்த நாக்கு உங்களுக்கு இருக்கும். அதாவது அதிகப்படியாக பல மாதங்களாக பல வருடங்களாக உங்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சரியா மாதவிலக்கே வரமாட்டேங்குதுங்க, மாதவிலக்கு பிரச்சனை பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுங்கன்னு உங்களுக்கு பல வருடமாக இருக்குதுன்னா, நீங்கள் உங்களுடைய நாக்கை நீட்டி பாருங்க, உங்களுடைய நாக்கு நீளமாக வந்திருக்கும், நல்லா ஷார்ப்பாக வந்திருக்கும், வி ஷேப்ல வெளியில வந்து தொங்கும், வி ஷேப்ல இருக்கும். ஆனால் நாக்கு ஆக்சுவலி you ஷேப்ல தான் இருக்கணும். அப்படி யூ ஷேப்ல இல்லாமல் உங்களுக்கு வி ஷேப்ல நாக்கு நீளமாக தொங்குதுன்னா உங்களுக்கு பாருங்க ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ல அங்கே டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். உங்களுக்கு மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ், ஓகேங்களா? மாதவிலக்கு வராமல் இருக்கலாம், அல்லது ஓவர் பில்லிங்காக இருக்கலாம். இப்படி ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருக்கும். உங்களுடைய நாக்கு இப்படி உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை என்னுடைய மூல காரணத்தை நமக்கு வந்து காமிச்சு கொடுக்கும். அப்போ இதன் மூலமாக ரூட் காசஸை ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டயக்னோஸ் பண்ணுவாங்க. இதற்கு அடுத்தபடியாக ஃபுட் டயக்னோசிஸ். இது இதை விட இன்னும் ஸ்பெஷாலிட்டி. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதத்தில் தான் வந்து முடிவடையுது. இது நம்மளுடைய சித்தர்கள் அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்களுடைய ஓலைச்சுவடியில நூல்களில் எழுதி வச்ச ஒரு விஷயம் இது. அகஸ்தியர் 1000, அகஸ்தியர் 100 போன்ற நூல்களில் இதெல்லாம் வந்து பார்க்க முடியும். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய கனெக்ஷனும் நம்ம கால் பாதத்தில் இருக்குது. பாருங்க, நம்ம கால் பாதம் நடக்க நடக்க தான் ஆரோக்கியமாக இருப்போம்.
நம்ம நட குறைய குறைய ஆரோக்கியமின்மை ஏற்பட்டுரும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. யாரெல்லாம் நோயாளிகளாக இருக்கவங்களோ பாருங்களேன், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் கம்மியாக இருக்கும். அவங்களுடைய டெய்லி லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா எனி டைம் நடந்துக்கிட்டே ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக ஒரு நோய் வந்தாலும் வேக வேகமாக க்ளீன் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காகவே உள்ள கிளென்சிங் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஹீல் ஆயிரும். கால் பாதத்தில் ஏதோ ஒரு சூட்சமாக இருக்குது, அதுதான் விஷயம். அப்போ உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய நரம்புலம் முடிகிறதுனால இது நோயினுடைய மூல காரணத்தை கண்டுபிடிப்பதற்கு இந்த டயக்னோசிஸ் ரொம்ப அருமையாக பயன்படுங்க. ரூட் காஸ் சொல்லும். ஏன்னா ஒரு பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா அவங்க பூரா அறிகுறியெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தலை வலிக்குது, கண் வலிக்குது, தலையில நீர் கோர்த்து இருக்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குதுன்னு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அறிகுறிகளை தான் சொல்லுவாங்க. அதனால தும்மல் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அறிகுறியில சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய கால் பாதத்துல மூல காரணம் என்ன அப்படின்றத நமக்கு வந்து காமிச்சு கொடுக்கும். அப்போ அந்த ரூட் காசஸ் என்னன்றதை கால் பாதத்துல தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ அந்த மூல காரணத்துக்கு எப்படி சிகிச்சை கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லுவாங்க. அதன்படி நம்ம வந்து சிகிச்சை எடுத்துக்கப்படும் பொழுது அப்போதான் அந்த நோயிலிருந்து நாம முற்றிலும் வெளிவர முடியுங்க. அதனால நோயிலிருந்து வெளிவரணும்னா ஃபர்ஸ்ட் diagnosis method ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுடைய சுவாசி இயற்கை மருத்துவமனையில் பண்ணக்கூடிய டயக்னோசிஸ்ல உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக என்னெல்லாம் டயக்னோஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட அதுக்குள்ள ஒரு 7 டயக்னோசிஸ் வரைக்கும் போவாங்க. பட் ஒரு சில பேருக்கு வந்து டயக்னோசிஸ்ல ஃபர்ஸ்ட் 1 or 2லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரூட் காசஸ் கிடைச்சிருச்சுன்னா அதுலேயே கிளியர் பண்ணிக்குவாங்க. அப்போ கால் பாதம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கால் பாதம் மூலமாக டயக்னோஸ் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுடைய கால் பாதம்ன்றது ஒரு சேஃப் இருக்குதுங்க. அந்த சேஃப் ஆல்ரெடி வந்து கரெக்டாக நமக்கு இருக்கணும். ஒரு சின்ன குழந்தை நடக்கிற பருவத்தில் இருக்கக்கூடிய கால் பாதத்தை எடுத்து பாருங்க, அதான் நார்மல் ஃபுட். ஆமாம், நடக்கிற பருவத்துக்கு வந்துடணும், சரிங்களா? ஆமாம், நல்லா நடக்கிறாங்கன்னா அப்போ அந்த சேஃப் கிடைச்சிடும். அப்போ அது மாதிரி உங்கள் கால் இருக்கான்னு பாருங்களேன், இருக்காது. நமக்கு நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம கால் பாதத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடையாளங்கள்லாம் மாறி இருக்கும். உங்களுடைய கால் பாதத்தில் எந்த புள்ளிகளும் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்ல அது சைனிங்காக இருக்கணும். ஆனால் சில பேருக்கு கருப்பு கலரில் புள்ளி புள்ளியாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்க, கருப்பு கலரில் அந்த மாதிரி வந்து புள்ளி புள்ளியாக இருக்குது உங்களுடைய கால் பாதத்தில் அப்படின்னா உங்களுக்கு கல்லீரல் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் ரத்தத்தில் வந்து கலந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ உங்களுடைய பிளட்டு என்ன இருக்குது, கழிவுகளாக கலந்து கிடக்குது, கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். உங்க உடம்புல பாருங்க, ஸ்கின்னில் ஏதாவது அரிப்பு, ஊறல் அந்த மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்கும். கண் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரும், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இருக்கும். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஆமா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னா உங்களுடைய காலை நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப இதை நம்ம சரி பண்ணி ஆகணும் இல்லையா? இப்படி உடலுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இப்படி உடல் அங்கங்களின் மூலமாக இப்படி நேரடியாக காமிக்கப்படும் பொழுது இதை நம்ம க்யூர் பண்ணாம, ஓகேங்களா, அதாவது மூல காரணத்தை குணப்படுத்தாம நாம வெளியில இருக்க தெரியக்கூடிய அறிகுறிகளுக்காக மருந்து, மாத்திரைகள், லைஃப் ஸ்டைல், உணவு முறைன்னு மாற்றிக்கிட்டே இருந்தால் சரியா வருமா? அதனால ரூட் காசஸ் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு நம்ம சரியான தீர்வு போனோம்னா பெஸ்ட். நம்முடைய சுவாச இயற்கை மருத்துவமனையில் இப்படி டயக்னோஸ் பண்ணிட்டு அதற்கப்புறம் தான் சிகிச்சைகள் உள்ள போவாங்க. சிகிச்சைகளில் இயற்கை மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், சித்த மருத்துவம்னு சொல்லிட்டு இந்த மூன்று நம்மளுடைய இந்திய பாரம்பரிய மருத்துவங்களும் என்ன வழிகாட்டுதல் கொடுத்தாங்களோ அந்த வழிகாட்டுதலில் இந்த சிகிச்சைகளை வந்து அடுத்து உங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. அதனால நோயை குணப்படுத்த வேண்டுமெனில் நோயின் மூல காரணத்தை முதலில் கண்டறிந்து குணப்படுத்தினால் மட்டுமே அதிலிருந்து வெளிவர முடியும். இதை நீங்க பயன்படுத்தி உங்களுடைய நோயினுடைய மூல காரணத்தை கண்டறிந்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.